உன்னை பார்த்தா மூடே வர மாட்டேங்குது, வயிறுலாம் சுருக்கு பை மாதிரி லூஸாக தொல தொலன்னு இருக்குது, உன் கூட எப்படி குடும்பம் நடத்துறது அப்படின்னு என் வீட்டுக்காரர் என்னை கேட்குறாரு. நான் இந்த மாதிரிலாம் வீடியோ போட மாட்டேன் சிஸ்டர், ஏன்னா ஆளுக்கு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை ஒரு சிஸ்டர், இல்லை என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் அப்படி இருக்காரா, இல்லை ஒரு சில ஆம்பளைங்களும் இந்த மாதிரிலாம் இருக்காங்களா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும் சிஸ்டர், கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போடுங்க, பதிவை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிடுவேன், அதாவது ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா ரெண்டும் ஆப்ரேஷன், வயிற்றுல ஸ்ட்ரெச் மாதிரி இருக்குது, உடம்பு லூஸாக இருக்குது. நிறைய வீடியோ போட்டோம் இதே மாதிரி. ஆனால் நிறைய பெண்கள் இந்த மாதிரி வீடியோவை தான் போட சொல்கிறாங்க. அதாவது ஆண்கள் இந்த மாதிரி கேட்கக்கூடிய ஆண்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், எதனால் கல்யாணம் பண்ணுறோம்? இப்படியே நாடோடியாக ஒத்த ஆளாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? நம்ம வம்சத்தை விருத்தி பண்ணணும், ஒரு குடும்பமாக ஆகணும், நம்மளுக்கும் அடுத்த ஸ்டெப் வைக்கிறதுக்கு ஒரு ரீசன் கிடைக்கணும். மனைவி குழந்தைங்க அப்படின்னு வந்தால் படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், கட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனில் சம்பாதிப்போம். தினமும் சம்பாதிக்க ஓடுறதுனால உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும். சோம்பேறியாகவே இருந்தால் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? உடம்பு வெயிட் போட்டு நோய் தான் வரும். அதனால இது ஒரு சுழற்சி தான். ஒரு குடும்பத்தை உருவாக்க தான் கல்யாணம் பண்ணுறோம். அப்போ அந்த குடும்பத்தை உருவாக்கும் பொழுது மனைவி வேணும், குழந்தை வேணும். அப்போ அந்த குழந்தை ஒரு பெண்ணால் தான் பெற்றுக்க கொடுக்கணும்னு கடவுள் வந்து படைச்சிருக்காரு. அப்போ அந்த குழந்தை பெற்றுக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு வந்து உடலில் நிறைய மாற்றம் வரும். பருவகால மாற்றங்கள் வருது இல்லை, அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு ஒரு மாற்றங்கள் அந்த உடம்புல வந்து ஏற்படும். அதெல்லாம் வந்து தெரிஞ்சு தான் சயின்ஸ் ரீதியாக உலகத்தில் எதுவும் இந்த இப்போ உள்ள டெக்னாலஜிலாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிறோம். கண்டிப்பாக ஒரு திருமண வாழ்க்கையில் உடல் ரீதியாக ரொம்ப வந்து மாற்றங்கள் வர்றது பெண்களுக்கு இருக்கும். ஒரு குடும்பமாக தலைவன் தலைவி குழந்தைன்னு வாழ்கிறதுக்காக ஒரு மனைவி இப்படி ஒரு குழந்தை பெற்றுக்கும் போது இந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நடக்க தான் செய்யும். அதை ஒரு கணவன்மார்கள் ஓகே, ஒரு குடும்பமாக வாழணும்னா பொண்டாட்டி புள்ள வேணும். அப்படி வரும்பொழுது இந்த உடம்புல வந்து நான் குழந்தைய வாயால் கக்கிலாம் பெக்க முடியாது, அதுக்குன்னு சில மாற்றங்கள் இருக்குது. இப்போலாம் அதிகபட்சம் ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது சில பேர் நீட்டாக ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, சில பேர் அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்த தைக்கும் பொழுது தலையை பின்னுற மாதிரி கொச கொசன்னு தச்சிருவாங்க. என்ன பண்ண முடியும்? அது தங்கு தடையாக இருக்கும், தழும்போடு இருக்கும், அது உடம்பு விரிஞ்சு சுருங்கும் பொழுது லூஸாக தொலை தொலைன்னு தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மூடு வரலன்னு சொன்னீங்கன்னா, அப்போ பெண்கள் இந்த மாதிரி கேட்கக்கூடிய ஆண்கள்கிட்ட உங்களுடைய மனைவிகள் வந்து எனக்கு ஒரே ஆம்பளையை பார்க்க பிடிக்கல, நானும் 4 ஆம்பளையை பார்க்குறேன்னு சொன்னால் நடுவில் யார் பாதிக்கப்படுவா? அந்த குழந்தை பாதிக்கப்படும். ஊருக்குள்ளே 4 பேர் மதிக்க மாட்டாங்க. ஒரு குடும்பம்னா ஒருவனுக்கு ஒருத்தி தான். அப்படிலாம் வாழணும்னா கணவனும் மனைவியை புரிஞ்சுக்கணும், மனைவியும் கணவனை புரிஞ்சுக்கணும், அந்த கணவன் மனைவியான நீங்கள் பெற்ற பிள்ளைகளும் உங்களை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த வாழ்க்கையில் நிம்மதியான சூழல்கள் அமையும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தயவு செஞ்சு எந்த மனைவிக்கிட்டையும் வயிறு சுருங்கியிருக்கு, நெஞ்சு தொங்கியிருக்கு, கோடு விழுந்திருக்கு, உங்க கூட குடும்பம் நடத்த முடிக்கலன்ற அந்த வார்த்தைகளை தயவு செஞ்சு வைக்காதீங்க. எல்லா பெண்களும் நீங்கள் இந்த மாதிரிலாம் பார்க்குறீங்க, நான் புள்ள பெற்றுக்க மாட்டேன்னா நீங்கள் யார் மூலியமாக பெற்றுப்பீங்க? சந்தையில் கூறு வச்சா விற்பாங்க, புள்ள 10 ரூபா புள்ள 10 ரூபான்னு.